Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு போயிருந்தோங்க. திருமழிசையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிருந்தோம். அந்த வீடியோவை தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கோவிலுக்கு போனதில் ரொம்பவே சந்தோஷந்தாங்க. உங்களில் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஃபீவர் வந்ததுங்க. எனக்கு ரொம்ப ஹெவி ஃபீவராக இருக்குது. 104 105 அந்த மாதிரி தான் இருந்தது. டெம்ப்ரவரியாக பக்கத்தில் முத்துக்குமரன் ஹாஸ்பிட்டல் இருந்தது. அன்னைக்கு கூட ஏதோ மறுநாள் கவர்மெண்ட் ஹாலிடேஸ் அப்படின்றதுனால டாக்டர்ஸ் அவ்வளோவா இல்லை. ஆனால் ஹெவி ஃபீவர் இருந்ததுனால உடனே அட்மிட் பண்ணி மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்தாங்க. ஃபீவர் வந்து கண்ட்ரோல் ஆச்சு, வீட்டுக்கு வந்துட்டேன். ஆனாலும் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாடி பெயின் இருந்தது, ஹெட்டேக் இருந்தது. ஃபீவர் வந்து டேப்லெட் கொடுக்குறப்ப கண்ட்ரோல் ஆச்சு, மறுபடியும் ஃபீவர் வந்துருச்சு. ஸோ ஒரு 2 நாள்லேயே மறுபடியும் அடுத்ததாக ராமச்சந்திரா போனோம். அங்கே எல்லா டெஸ்ட்டுமே எடுத்தாங்க. கண்டிப்பாக அட்மிட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் கொடுத்தோம் ப்ளட்டு, ஈவினிங்கே வந்து ரிசல்ட்டு சொல்லிட்டாங்க. ஃபீவர் வந்து பயப்படுற மாதிரி கிடையாது, வைரல் ஃபீவர் தான் அப்படின்ட்டு. ஆனால் உங்களுக்கு ப்ளட் கவுண்டிங் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது உடம்புல ப்ளட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, 5.5 தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ப்ளட் டெஸ்ட் எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஒரு 2 இயர்ஸ் பேக் நான் எடுத்திருக்கேன். அப்போவே வந்து பார்த்திங்கன்னா அயன் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்ற விஷயத்தையும் டாக்டர்கிட்ட சொன்னோம். உடனே மறுபடியும் எல்லா ஹிஸ்ட்ரியும் வந்து கேட்டாங்க. கேட்குறப்ப பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸாகவே வந்து பார்த்திங்கன்னா யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்குது. அதாவது யூட்ரஸில் ஃபைப்ராய்ட்ஸ் வந்து இருக்கிறதாவும், கிட்டத்தட்ட அந்த ஃபைப்ராய்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு இருக்கிறதாவும் சொன்னாங்க. அதை வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா அப்போவே ப்ளட்டு வந்து கம்மியாக இருக்கிறதுனால உடனடியாக வந்து உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியாது, அதனால் நீங்கள் கொஞ்சம் ப்ளட்டை வந்து ஏற்றிட்டு வாங்க. அப்போவே ப்ளட்டு ஏற்றணும்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க. பட் அந்த அளவுக்கு நாங்கள் பெருசாக எடுத்துக்கல. அப்பத்துலேருந்தே பார்த்திங்கன்னா எனக்கு மந்த்லி மந்த்லி பீரியட்ஸ் அப்போ ஹெவி ப்ளீடிங் போகும், ரொம்ப பெயினாக இருக்கும். இப்படியே தான் நான் ஒரு 2-3 வருஷமாகவே வந்து கடத்திக்கிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேபி உங்களுக்கு ஃபீவர் வந்ததுக்கு காரணமே ப்ளட்டு வந்து கம்மியாக இருக்கிறதா கூட இருக்கலாம், நீங்கள் இம்மீடியட்டாக ப்ளட்டு ஏற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபீவர் வந்து கம்மியாயிடுச்சு. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா முகம் முழுக்க அப்படியே கருத்து போயிடுச்சுங்க. என்ன காரணம்னே தெரியல. அந்த ஃபீவர்னுடைய எஃபெக்டா, ஃபீவருக்கு கொடுத்த மாத்திரை மருந்துகளினுடைய எஃபெக்டா அப்படின்றது தெரியல. முகமெல்லாம் கருப்பாயிடுச்சு. குறிப்பாக என்னுடைய நோஸ், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கண்ணும் உதடு இந்த இடம்லாம் கருப்பாயிடுச்சு. என்னோடய டெய்லி ரொட்டீன் ஒர்க்கையே என்னால் செய்ய முடியல. ரொம்ப டயர்டாக இருக்குது. காலையில் டெய்லி என்னுடைய பெரிய மகளுக்கு 6:30 மணிக்கெலாம் டிஃபன் அண்ட் லன்ச் ரெடி பண்ணி கொடுக்கணும். அதுக்கு நான் 5 மணிக்கு எழுந்திரிச்சா தான் செய்ய முடியும். பட் இந்த ஒரு 15 டேஸாகவே என்னால் எந்திரிக்கவும் முடியல, சமையல் பண்ணவும் முடியல, வீட்டு வேலையும் செய்ய முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டாக்டர் இது எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன், யூட்ரஸ் தான் ரிமூவ் பண்ணி ஆகணும், அதுதான் ஒரே சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் எனக்கு யூட்ரஸ் ரிமூவ் பண்ணுறதுல அந்தளவுக்கு உடன்பாடு இல்லை. இதை பற்றி யாராவது தெரிஞ்சவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூட்ரஸ் ரிமூவ் பண்ணி தான் ஆகணுமா? யூட்ரஸ் ரிமூவ் பண்ணால் வேறு ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கா? இந்த ஃபைப்ராய்ட்ஸ் வந்து பின்னாடி ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா? இந்த மாதிரி ஏதாவது விவரம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னமோ இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணது கோவில் அப்படின்ட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் எனக்கு இதெல்லாமே ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, அதனால் நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி என்னுடைய 2 கால்களுமே பார்த்திங்கன்னா வீக்கமாக இருக்குது. ஃபீவர் வந்த நாளில் இருந்து இன்றைக்கி வரைக்கும் அப்படியே வீக்கமாகவே இருக்குது. முட்டிக்கு கீழே பாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா வீக்கமாகவே இருக்குது. இதனால் என்னால் நார்மலாக நடக்கவே முடியல. அவ்வளோ வலியாக இருக்குது. கீழே சுத்தமாக உட்காரவே முடியல. நீங்கள் என்னுடைய பழைய வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். எல்லா கோவிலுக்கு போனாலும் விழுந்து விழுந்து கும்பிடுவேன். ஆனால் இன்றைக்கி ஒரு இடத்துல கூட நான் விழுந்து கும்பிடவே இல்லை. அதுவுமே பார்த்திங்கன்னா மனசுக்கு அவ்வளோ சங்கடமாக இருந்தது. ஏன்னா நான் விழுந்து கும்பிட்டு இருந்தேன்னா எந்திரிக்கிறதுக்குள்ளார படாத பாடுபட்டிருப்பேன். அதனால் நான் விழுந்து கும்பிடவே இல்லை. இப்போ நான் கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு வெளியவும் வந்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு எனக்காக ப்ரே பண்ணிக்கங்க, கூடிய சீக்கிரம் இது எல்லாமே சரியாயிடணும் அப்படின்ட்டு. இப்போ கோவில்லேருந்து வெளியில் வந்துட்டேங்க. கடைசியாக ஃபஸ்ட்டெல்லாம் ரெகுலராக வீடியோ கொடுத்துட்ருந்தேன், டெய்லி வீடியோ போட்டுட்ருந்தேன். பட் இப்போ நான் சமையல் கட்டு பக்கமே போகல அப்படின்ட்டு தான் சொல்லணும். கொஞ்ச நாள் பொறுத்துக்குங்க. உடம்பெல்லாம் பழைய நிலைமைக்கு வந்த பிறகு நான் பழையபடி ரெகுலராக வீடியோஸ் தரேன். அது வரைக்கும் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த யூட்ரஸ் ப்ராப்ளத்தை பற்றி யாருக்காவது தெரிஞ்சிருந்ததுன்னா சொல்லுங்கள். பாய்.